ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுழல் சீசன் 2ஓட ரிவ்யூ. தமிழ் வெப் சீரிஸ் வரலாறுல பெஞ்ச்மார்க் சீரிஸ் சுழல் தான். அதோட ஃபர்ஸ்ட் சீசன் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட், சத்தமே இல்லாமல் வந்து பெரிய சக்ஸஸ் ஆச்சு. யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் சீசன் நல்லா இருந்தால் செகண்ட் சீசன் ரொம்ப மொக்க அடிக்கும். அதனால் செகண்ட் சீசன் எப்படி இருக்கும்னு ஒரு டவுட்டில் தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடிக்கிற பேட்ஸ்மேன் செகண்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த சுழல் சீசன் 2வும் செம்மையாக இருந்துச்சு. இந்த சீசனும் சூப்பர் ஹிட். இந்த செகண்ட் சீசனில் இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் சீசனோட கனெக்ட் பண்ண அந்த ஸ்டோரி லைன், அதாவது ஃபர்ஸ்ட் சீசனில் இருந்த ஐஸ்வர்யா ராஜேஷும் கதிரும் இந்த சீசன்லேயும் இருக்காங்க. அதாவது நந்தினி சக்கரை கேரக்டர் இந்த செகண்ட் சீசன்லேயும் கண்டினியூ ஆகுது. நந்தினி பண்ண கொலைக்காக ஜெயிலில் இருக்காங்க. அவங்களுக்கு வாதாடுற ஒரு வக்கீல செல்லப்பான்னு ஒருத்தர் வராரு. ரொம்ப நல்லவரான வக்கீல் செல்லப்பா ஒரு நாள் வீட்டில் இறந்து கிடக்கிறாரு. அவர் இறந்தது கொலையா தற்கொலையான்னு போலீஸ் சந்தேகப்படுது. செல்லப்பா சுடப்பட்ட வீட்டில் ஒரு பொண்ணு துப்பாக்கியோட பிடிபடுறாங்க. அவங்கள போலீஸ் பிடிக்கிற அதே டைமில் இன்னொரு 7 பொண்ணுங்க தான் தான் செல்லப்பா கொலை பண்ணதா சொல்லி போலீஸில் சரண்டர் ஆயிடுறாங்க. இன்வெஸ்டிகேஷனில் இந்த 8 பொண்ணுங்களுக்கு எந்த லிங்க்கையும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் செல்லப்பா ஒரு சைல்டு அபியூசர்னு சொல்லி வர ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. 8 பொண்ணுங்களும் ஜெயிலுக்கு அனுப்ப அங்கே அவங்கள பற்றி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்காக சக்கரை நந்தினி அப்ரோச் பண்ணுறாரு. அந்த 8 பேரும் யார், அவங்க எதுக்கு செல்லப்பா கொண்டதா சொல்லி சரண்டர் ஆனாங்க, செல்லப்பா நல்லவரா கெட்டவரா, அவர் சூசைட் பண்ணாரா இல்லை கொலை பண்ணிட்டாங்களா, அவர் கொலை பண்ணியிருந்தா யார் கொலை பண்ணா, இந்த 8 பொண்ணுங்களுக்கும் செல்லப்பாவுக்கும் என்ன சம்மந்தம், இப்படி வர ஏகப்பட்ட கேள்விகளுக்கு ட்விஸ்ட் அண்ட் டேர்னுமாக சொல்கிற ஒரு சூப்பர் சீரீஸாக சுழல் சீசன் 2. சீசன் 1ல் வர 2 கேரக்டர் இதில் வந்தாலும் இந்த சீசன் ஒரு ஸ்டாண்டர்ட் போர்ஷனாக தான் எடுத்திருக்காங்க. இந்த சீசன்லேயும் சூப்பரான விஷயம் என்னென்னா இந்த சீசனோட ரைட்டிங் தான். ரைட்டர்ஸ் அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இந்த சீசனில். யார் கொலைக்காரன், எதுக்காக கொலை பண்ணாங்கிற அந்த சஸ்பென்ஸை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறதால யாருக்கு இவன் கொலைக்காரனாக இருப்பானோ இவன் கொலைகாரனாக இருப்பானோன்னு சொல்லி நம்மளை ஒரு கெஸ்ஸிங்கையும் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கொலை பண்ண கொலைகாரன் யாருங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லாமல் ஒரு மாதிரி லீடே கொடுக்காம மெயின்டைன் பண்ணே போகிறாங்க இல்லையா, அந்த மெத்தட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா கேரக்டர் மேலேயும் சந்தேகம் வர மாதிரி இருக்கிற அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் ஃபார்மட் இந்த சீசனும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே போர் அடிக்காமல் ஒவ்வொரு சீன் பை சீன் எடுத்துகிட்டு போனதும் சூப்பராக இருந்துச்சு. வழக்கமான இங்கிலீஷ் சீரிஸ் பிஞ்ச் வாட்ச் பண்ணுவேன், இல்லை கொரியன் சீரிஸ் பிஞ்ச் வாட்ச் பண்ணுவேன். ஏன்னா ஆரம்பிச்சிங்கன்னா போரே அடிக்காமல் எடுத்து போயிருப்பாங்க. தமிழில் அந்த மாதிரி பிஞ்ச் வாட்ச் பண்ணுற அளவுக்கு சீரீஸும் ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த சீசன் பார்த்தீங்கன்னாலும் ஃபஸ்ட் சீசன் பார்த்தாலும் நான் 2 சீசனையும் பிஞ்ச் வாட்ச் பண்ணி தான் முடித்தேன். அதாவது கண்டினியூஸாக ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் கண்டினியூஸாக அந்த சீரீஸை பார்த்து முடிச்சு தான் எழுந்தேன்.
புஷ்கர் காயத்ரி பேர் அவங்க வந்து ரைட்டிங்காக ரொம்ப பேர் வாங்கினவங்க. விக்ரம் வேதா படத்தெல்லாம் செம்ம நேம் அவங்களுக்கு. பாலிவுட் வரைக்கும் போயிருந்தாங்க. அந்த நேமை, அந்த ரெக்கக்னிஷனை கன்சிஸ்டண்ட்டாக இந்த சீரீஸில் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. கதிர் ஆக்டிங்கில் செம்ம பாலிஷாக இருக்கார். யூனிஃபார்மே போடாமல் ஒரு போலீஸாக வர அந்த பாடி லாங்குவேஜ்லாம் செம்மையாக மேட்ச் பண்ணி நடிச்சிருக்காரு. கேரக்டரை உள்வாங்கி நடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது ரொம்ப க்ளீனாக பண்ணியிருக்காரு கதிர். ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிச்ச கேரக்டர் சரவணன் தான். அவருக்கு அந்த தொப்பெல்லாம் சூப்பராக ஒரு போலீஸ் கெட்டப்புக்கு செம்மையாக மேட்ச் ஆகுது. அதுவும் இல்லாமல் அவர் பேசுகிற விதம், நடக்கிற விதம், கதிரை வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு போலீஸ்காரன் எப்படி நடந்துக்குவானோ அதே மாதிரி நடந்துப்பார் இல்லையா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சீசனில் கொஞ்ச நேரமே வந்தாலும் செம்ம கிரிப்பிங்காக இருந்தது சரவணனோட கேரக்டர் தான். இன்னொரு கேரக்டரு நாகம்மா வர மஞ்சிமாவோட கேரக்டரு. பா என்ன ஆக்டிங்க! அதுவும் இல்லாமல் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் ரோட்டில் வந்து நிற்கிற மாதிரிலாம் இருக்கும். பார்க்குற நமக்கு அப்படியே பயங்கர டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கும் அது. அதுவும் இல்லாமல் கோர்ட்டுக்குள்ளே நடக்கிற அந்த மர்டர் சீன்லாம் நல்லா பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களை தவிர இந்த சீசனில் எக்கச்சக்க கேரக்டர்ஸ், எஸ்பெஷலி அந்த 8 பொண்ணுங்க வராங்க இல்லையா, அந்த 8 கேரக்டர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் மோனிஷா பிளேசிக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்கோப் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. Scene by scene, shot by shot cameraman நிறைய டிஸ்கஸ் பண்ணி நிறைய பிளான் பண்ணி எடுத்துருப்பார் போலுக்கு. எஸ்பெஷலி அந்த கடல், லேண்டு இதெல்லாம் எடுக்கிற அந்த லேண்ட்ஸ்கேப்பிங் ஷார்ட்ஸ், அதாவது மேலே ட்ரோன்லாம் வச்சு எடுப்பாங்க இல்லையா, அந்த ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கேமராமேன் யூஸ் பண்ண ஆங்கிள்ஸ், ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவர் யூஸ் பண்ண ஆங்கிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எடிட்டிங் பற்றி சொல்லவே வேணாம். போன சீசன் எப்படி பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. திருவிழா போர்ஷன்ஸ்லாம் நிறைய கட் ஷார்ட்ஸ், நிறைய ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டியிருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸில் சூரசம்ஹாரம் நடக்கும், அதே நேரத்தில் ஜெயிலில் ஒரு கலவரம் நடக்கும். இந்த ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி சூப்பராக ஒரு சீன் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கும்போது சீசன், அது அந்த சீசனோட லாஸ்ட் எபிசோடுங்க பார்க்கும்போது அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் சீசன் மாதிரியே இந்த செகண்ட் சீசன்லேயும் பிஜிஎம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸில் வர அந்த டான்ஸு, சாங்கு, அதை கொரியோகிராஃப் பண்ண விதமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சீரீஸோட சக்ஸஸ் மறுபடியும் இதில் அசத்தலாக ஒர்க் பண்ணியிருக்கிற அந்த டெக்னிக்கல் டீம் தான். டெக்னிக்கல் டீம் இல்லைன்னா ஒரு பெஞ்ச் மார்க் சீரீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு சுழல் வந்திருக்காதுன்னு தான் என்னுடைய கருத்து. போன சீசனில் வரா மாதிரியே இந்த சீசன்லேயும் ஒரு திருநங்கை கேரக்டர் வராங்க. அந்த கேரக்டருக்கு ஒரு ப்ராப்பர் ஸ்கோப்பும் கொடுத்துட்டு அவங்கள எதுவும் தரக்குறைவாக நடத்தாமல் இந்த சீரீஸில் வர மற்ற கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஸ்கோப் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி அந்த திருநங்கை கேரக்டருக்கும் கொடுத்துருந்தது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியை மற்ற இண்டஸ்ட்ரியோட கொஞ்சம் பெட்டராக காட்ட ட்ரை பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். வில்லன் யாருன்னு தெரிஞ்ச பிறகு வர அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன், அதாவது எஸ்பெஷலி அந்த லாஸ்ட் எபிசோட் ஒரு மாதிரி ரியலிஸ்டிக் மோட்லேருந்து சினிமாட்டிக் மோடுக்கு போயிடுது. அந்த ஜெயிலில் எடுத்துருக்க அந்த கலவர சீன்ஸ் ஃபுல் ஆஃப் கிளீஷேஸ். ஒரு 8 பேர் சேர்ந்து ஒருத்தரை அடிக்கிறதும் அதை பார்த்துட்டு போலீஸ் சும்மா இருக்கிறதெல்லாம் நம்பவே முடியல. இன்னொன்று, ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கரப்டடாக இருந்துட்டா ஒரு ஜெயிலில் கலவரமே நடத்திட முடியுங்கிறதெல்லாம் மறுபடியும் ஒரு சினிமாட்டிக் மெத்தடாலஜி தான்.
இவ்வளோ நேரம் இயல்பாக போயிட்டு இருந்த அந்த சீரீஸ் தடமாறுற இடம் அது. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தால் இது இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா இந்த சீசனும் பிஞ்ச் வாட்ச் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.
பாய்.